வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா i4U Garments மதுரையில் இருக்கிறோம். i4U Garments எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் ஹரிஸ் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற Mahal Vadampokki ஸ்ட்ரீட்டுக்குள்ளே ஒரு 100 மீட்டர்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே நம்ம கடை இருக்குது. கடையோட பேர் i4U Garments. நம்ம கடையுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்மக்கிட்ட எப்போவுமே சீசனல் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாகவே இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மழை காலத்தில் ரெயின் கோட்ஸ் அவைலபிளாக இருக்கும், குளிர்காலத்தில் வந்துட்டு ஜர்க்கின்ஸ் அவைலபிளாக இருக்கும், ஸ்வெட்டர்ஸ் அவைலபிளாக இருக்கும், வெயில் காலத்தில் நல்ல ஒரு இதமான காட்டன் டிஷர்ட்ஸு, இன்னர் கார்மெண்ட்ஸ் இது எல்லாமே எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ சீசனல் ப்ராடக்ட்டு நாம் ரொம்பவுமே ஸ்பெஷல். இப்போ இந்த வாட்டி மழைக்காலம் தொடங்கிடுச்சு, அதனால் இப்போ நம்மக்கிட்ட ரெயின் கோட்ஸு ஃபுல் ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது. வாங்க என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Madurai kadaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போன்ற நிறைய தகவலும் உங்களுக்கு கிடைக்கும்.
என்ன சார் காட்ட போகிறீங்க?
ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இது ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ மழை கோட்டு பார்க்க போகிறோம். மழை கோட்டில் ரொம்ப ரொம்ப விலை குறைவான ஆனால் தரம் மிகுந்த ஒரு ரெயின் கோட்டை பார்க்க போகிறோம். இது நம்மக்கிட்ட லாஸ்ட் இயரும் நம்ம அதை வந்து சேல் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வருஷமும் இது வந்திருக்கு. இது அற்புதமான மிக எளிமையான ஒரு மழை கோட்டு. இது மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா PVC. இதனுடைய ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய் தான். பின்னாடி உங்களுக்கு தலைக்கு குல்லாவும் வந்துடும், ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு கவர் ஆகிடும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஒரு பொட்டு கூட வந்துட்டு மழை தண்ணி உள்ளே போகாது. ஃபுல்லி சீல்டு, இது கம்ப்ளீட்டாக சீல்டு. வெறும் 200 ரூபா. அழகாக வந்துட்டு ஆஃபீஸ் கோயர்ஸ் வந்து அவங்களுடைய பேண்ட் பேக்கெட்லேயே வந்து இதை வச்சுட்டு போகலாம். மல்டிபிள் டைம்ஸ் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது திரும்ப திரும்ப இதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இதை நான் ஒரு வாட்டி வந்து வேர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. வெறுமனே ஜஸ்ட் டிஷர்ட் போடுற மாதிரியே இதை நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக போட்டுக்கலாம்.
Okay, super. So ஹைட்டாக உள்ளவங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்துடும்.
ஆமாம், அழகாக பைக்லேயும் போட்டு போகலாம், ஸ்கூட்டர்லேயும் நம்ம இதை வச்சு போட்டுக்கலாம். இது கேர்ள்ஸு, பாய்ஸு, மென்ஸு எல்லாருமே இதை வந்து வியர் பண்ணிக்கலாம். வெறுமனே 200 ரூபாய் தான். இது வந்துட்டு ஆமாம்,
ஜஸ்ட் 200 ரூபா. இது சைஸ்லாம் எப்படி இது?
இது வந்து ஃப்ரீ சைஸ் தான் சார். இது ஃப்ரீ சைஸ் தான்.
மொத்த கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கலர்ஸ். இதில் colours baby pink, light orange, sky blue, அப்புறம் சந்தன கலரு, வயலட்டு, தென் வந்து க்ரீன், பேல் க்ரீன்.
super.
ஸோ இத்தனை கலர்ஸ் இருக்குது இதில். வெறும் 200 ரூபாய் தான். இது வந்து நம்ம ஹோல்சேல்லையும் பண்ணுறோம். ஒரு பண்டல் இது வந்து 10 பீஸ் இருக்கும். 10 பீஸாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறுமனே 130 ரூபாய்க்கு நம்ம அதை தர்றோம். ஸோ கொண்டு போயிட்டு 200 ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக விற்கலாம். நம்மக்கிட்ட ரீட்டைலில் இது வெறும் 200 ரூபாய் தான். பேரம் மட்டும் பேசாதீங்க, கையெடுத்து கும்பிட்றேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு புலன் விசாரணை கோட்டு. இது long coat with button and ஜிப்போட வரும். மொத்தம் இதில் 3 கலர்ஸ் நம்ம கொடுக்குறோம். பிளாக்கு, கிரே, நேவி ப்ளூ, மூணே மூணு கலரு. இது பிளாக் கலர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷைனிங் ஸ்டிக்கர் வந்துடும். ஸோ பேக் சைடில் நீங்கள் நைட் டிரைவ் போகும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்புக்கு ப்ரொடெக்ஷனுக்கு வந்து பட்டன் இருக்கு.
ஸோ பட்டன் இருக்கு, ஜிப் இருக்கு.
பட்டன் ஜிப் ரெண்டுமே இருக்கு. இது டபுள் சைடும் வியர் பண்ணிக்கலாம் நம்ம. ஜிப்பு வந்து உள்ளேயும் வெளியும் போகும். டபுள் சைடு வியர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள ஒரு பாக்கெட் வந்துடும். இது கேஷ் பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. கேஷ் வச்சுக்கிறதுக்கு ஒரு பாக்கெட்டு,
எங்கே?
அவ்வளோதான். இந்த மாதிரி வரும்.
ஓகே
இது வந்து புலன் விசாரணை கோட்டு. இது மொத்தம் வந்துட்டு 3 கலர்ஸ் இருக்கு. பிளாக்கு, நேவி ப்ளூ, அப்புறம் கிரே.
ஓகே. இது என்ன ரேட் வரும்?
இதனுடைய ப்ரைஸிங், Retail pricing வந்து 450. இது 450 ரூபாய். ஹோல்சேல் ப்ரைஸிங் வந்து ஒரு பண்டலுக்கு 6 பீஸ் வரும். 6 பீஸாக எடுத்திங்கன்னா 380 வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு கோட் அண்ட் பேண்ட். ரெயின் கோட்லேயே கலர் வந்து இது நேவி ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா பேண்ட்டு. இதுவும் டபுள் லேயர் தான் உங்களுக்கு. எக்ஸல் சைஸ். நம்மகிட்ட சைஸ் வந்து எக்ஸல், டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸு. இது டபுள் லேயர் தான். ஸோ நாங்கள் ரெண்டு சைடும் போட்டுக்கலாம். நேவி ப்ளூ பக்கமும் போட்டுக்கலாம், உள்ள சில்வர் சைடும் போட்டுக்கலாம், டபுள் சைடும் போட்டுக்கலாம். இது பேண்ட்டு, இது வந்து கோட். இதுலேயே வந்துட்டு பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர் வந்துடும். ஸோ நைட் டிரைவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு ஜிப்புக்கு ப்ரொடெக்ஷனுக்கு பட்டன் இருக்குது. அதே மாதிரி சேம் உள்ள வந்து ஒரு பேக்கெட் வந்துடும், கேஷ் பேக்கெட் வந்துடும்.
காட்டிடுறேன் உங்களுக்கு. ஜிப்பு வந்து டபுள் சைடும் நம்ம போட்டுக்கலனால உள்ளேயும் போகும் வெளியும் போகும். பார்த்தீங்கன்னா உள்ள கேஷ் பேக்கெட் இருக்குது, டபுள் சைடும் போட்டுக்கலாம். இதனுடைய ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ரைஸ் தான். இது 450 ரூபாய் தான். பேண்ட்டும் கோட்டும் வந்துடும், லாங் கோட்டும் அதே ப்ரைஸ் தான். இதனுடைய ஹோல்சேல் ப்ரைஸும் உங்களுக்கு 380 ருபீஸ் தான். இதுவும் வந்து ஒரு பண்டலுக்கு 6 பீஸ் வந்துடும். இந்த மாதிரி 6 பீஸ் வந்துடும் ஒரு பண்டலுக்கு. 6 எடுக்கும்போது அந்த ப்ரைஸ் வரும். ரீட்டைல் கஸ்டமர் தயவு செஞ்சு ஹோல்சேல் ப்ரைஸ் வந்துட்டு நெகோஷியேட் பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட பேரம் கிடையவே கிடையாது.
Retail price 450.
ஆமாம், ரீட்டைல் ப்ரைஸ் 450. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான ரெயின் கோட். இது இதனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30. ஒரு 5 இயர் பேபி வந்து இதை வந்து வியர் பண்ணிக்கலாம். இதனுடைய சைஸ் வந்து 30. ஒரு 5 வயசு குழந்தை இதை வந்து வியர் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்கூல் பேக்குக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு பட்டனும் ஜிப்பும் வந்துடும். ஸோ எகெயின் மற்ற பெரியவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அதே ஃபெசிலிட்டியே வந்து குழந்தைகளும் கொடுக்குறோம். முன்னாடி 2 பேக்கெட் வந்துடும். ஸோ குழந்தைங்களுடைய ஐட்டம்ஸ் ஏதாவது அவங்களுடைய பேப்பர்ஸ் குட்ஸ் ஏதாவது இருந்தால் அதை நம்ம வச்சுக்கலாம். ஜிப்பும் உங்களுக்கு பட்டனும் வந்துடும், சேர்ந்து வந்துடும். மெட்டீரியல் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி மெட்டீரியல் தான் இதுவும். பட் ஜிஎஸ்எம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 140 ஜிஎஸ்எம் இருக்கும். இதனுடைய ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 ருபீஸ் கோட் பண்ணுறோம் குழந்தைங்களுக்கு சைஸ் மட்டும். இதுலேயே வந்து அடல்ட்டு டீனேஜர்ஸ்க்கும் வருது நமக்கு. இது 30 சைஸு, 30, 34, 36, 38 வரைக்கும் உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான் வரும், 250 ருபீஸ் தான். அதுக்கு மேலே 40, 42, 44, 46, 48, 50, 52 வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும். ஸோ இது வந்து 36 வரைக்கும் உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான் வரும், 250 ருபீஸ் தான். கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இது orange, violet and green. Orange, violet, green 3 colours வரும்.
இப்போ இது வந்து ஹோல்சேல்.
இதனுடைய ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்துடும் உங்களுக்கு. ஒரு பண்டலில் வந்து 3 சைஸ் இருக்கும். 30, 32, 34, 36 வரைக்கும் இருக்கும். அந்த 4 சைஸும் உங்களுக்கு இருக்கும். அதில் அந்த 4 சைஸ் கிளப் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு 70 ருபீஸ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்துடும். இப்போ நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கான நைட் சூட். இது பாய்ஸ்க்கான நைட் சூட், நரட்டோ சூட். இது மொத்தம் வந்து சைஸ் வந்து 2 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது. இது ஒரு சாம்பிள் பார்த்துடலாம். இது வந்து 4 இயர் பாய் பேர் ஒரு செட். இது 3/4 வந்துடும் சட்டை.
ஒரு டிஷர்ட்டு, ஒரு
ஒரு டிஷர்ட்டு, ஒரு 3/4 இந்த செட்டு வந்துடும்.
3/4.
இது வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் வரும். இதுக்கு மொதல் சைஸ் 2ஆம் நம்பர் 2 இயர்ஸு. அது வந்துட்டு உங்களுக்கு 95 ருபீஸ் வரும். 95 ருபீஸ்லேருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து சைஸுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஒரு பண்டலுக்கு 6 பீஸ் வரும். இது ரீட்டைல் கிடையாது, இது நம்ம சொல்கிறது ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஒரு பண்டலுக்கு 6 பீசஸ் வரும். இந்த மாதிரி ஒரு பண்டல் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு பண்டில் எத்தனை இருக்கும்?
6 பீஸ் இருக்கும்.
6 பீஸ். 6 பீஸும் ஒரே சைஸா?
6 பீஸ். ஆமாம், ஆறுமே ஒரே சைஸ் தான். ஆறுமே எடுக்கிற மாதிரி தான் வரும். 2 பீஸ் கொடுங்க, 3 பீஸ் கொடுங்கன்னு கேட்டு வரக்கூடாது. நம்ம அது தர்றது இல்லை. இது 6 பீஸாக மட்டும்தான் எடுக்க முடியும். இது வந்து ப்ரைஸே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான். அது ஸ்டார்டிங் ப்ரைஸ் 95 ருபீஸு, சைஸுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நமக்கு 2 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது.
ம். ஸோ எல்லாமே இது ஒவ்வொரு சைஸ் இருக்குது.
ஆமாம், எல்லாமே ஒவ்வொரு இது வந்து 6ஆம் நம்பர், 6 இயர்ஸ் போகிறது இது.
இப்போ 6 பீஸ் வந்து 6 டிசைன் இருக்கும்.
ஆமாம், 6 பீஸ், 6 டிசைன் இருக்கும், 6 கலர் இருக்கும்.
ஓகே.
பட் எல்லாமே நரோட்டோ தான் உங்களுக்கு.
ம்.
இது 12ஆம் நம்பரு, இது 10ஆம் நம்பரு, தென் இது 8ஆம் நம்பர். இது 8 வயசு போகிறது. 8 வயசு, 10 வயசு, 12 வயசு, 6 வயசு, 4 வயசு, 2 வயசு வரைக்கும் இருக்குது.
ஸோ இது இது வந்து பசங்களுக்கான நைட் சூட்.
நைட் சூட் அது. நைட் சூட் சொல்லிக்கலாம், நீங்கள் ரஃப் யூஸுக்கும் சொல்லிக்கலாம். இப்போது ரொம்ப நிறைய இது போயிட்டுருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்டாக இருக்குது. ஏன்னா ரேட்டும் கம்மி, ப்ராடக்ட்டும் நல்லாயிருக்கும். இது கலர் போகாது, ஸ்ரிங்கேஜும் ஆகாது. இதே மாதிரி லேடிஸுக்கும் இருக்குது, அதாவது பெண் குழந்தைகளுக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 8 to 10. இது ஒரு சைஸ் விரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது 8 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் போடலாம். இது 3/4. ரொம்ப ஒரு அழகான ஒரு பேண்ட்டில் ஒரு பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அழகாக பிரிண்ட்டு, சூப்பர் பிரிண்ட்டு. இது அவ்வளோ சீக்கிரமும் போகாது உங்களுக்கு. ஒரு மினிமம் ஒரு 10 வாஷ் ஆகுது, நல்லாயிருக்கும் இந்த பிரிண்ட்டு. கிளாத்தும் வந்து பார்த்தீங்கன்னா பயோ வாஷ், இது கலர் போகாது. ப்ளஸ் டிஷர்ட்டு, ஒரு அழகான டிஷர்ட். இதனுடைய ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 110லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது 110 ரூபா வரும். இதுவும் பண்டலுக்கு உங்களுக்கு 6 பீஸ் வரும், 6 கலர் வந்துடும்.
6 பீஸ் அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம், 6 பீஸ் 6 கலர் வந்துடும்.
ம்.
அழகாக இருக்கும். எல்லாமே வந்து பிரைட் கலர்ஸ் தான், லைட் கலர்ஸே இல்லை, கேட்டாலும் இல்லை. நல்ல பிரைட் கலர்ஸ், குழந்தைங்களுக்கு பிடிச்ச கலர்ஸாக தான் இருக்குது.
இப்போ இது என்ன சைஸ்? என்ன சைஸ்லேருந்து 2லேருந்து 10 12 வரைக்குமா?
இதுவும் 2லேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது. இதுவும் பாய்ஸுக்கும் 2லேருந்து 12 வயசு வரைக்கும் இருக்குது.
Okay, super. இதோட ரேட்டும் அதே தான்.
இது 110ல், இது 110, அது வந்து 95ல் ஸ்டார்ட் ஆகுது. இது 110ல் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. அதாவது பசங்களுக்கு 95.
ஆமாம், பசங்களுக்கு 95, பொண்ணுங்களுக்கு 110. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெரியவங்களுக்கான நைட் சூட்டு. இது வந்து காலர், ஃபுல் ஓப்பன் காலரு.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா S, M, L, XL, double XL வரைக்கும் இருக்குது. இதனுடைய ப்ரைஸிங் ரேஞ்ச், ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 260 ருபீஸு. சைஸுக்கு உங்களுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இப்போ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். நான் இப்போ காமிக்கிறது டபுள் எக்ஸ்எல் சைஸ். மெட்டீரியல் வந்து காட்டன் இது, அது பனியன் காட்டன் இது. மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. இவ்வளோ கம்மி ரேஞ்சுக்கு யாருமே தரமாட்டாங்க, அவ்வளோ கம்மி ரேஞ்சுக்கு தர்றோம். வெறுமனே 260 ருபீஸ் தர்றோம்.
அதாவது பேண்ட்டு டாப் சேர்த்து.
பேண்ட்டு ஆமாம், டாப் சேர்த்து 6 பீஸாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டிச்சிங் எல்லாம் வந்து அவ்வளோ ஃபென்டாஸ்டிக், நல்ல ஃபினிஷிங், ஒரு பிராண்டட் ஃபினிஷிங்கில் வந்து இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. 6 பீஸு 6 கலர் வரும், 6 டிசைன் இருக்கும். அதில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஆல் ஓவர் பிரிண்ட்டு தான் அது. பேண்ட்டையும் காமிக்கிறேன்.
இது பேண்ட் வந்து ஃபுல் pant தான்.
Full pant, full pant.
இது என்ன இப்போ என்ன ப்ரைஸ் வருது ரெண்டும் சேர்த்து?
இது வந்து 260 ருபீஸில் ஆமாம், 260 ருபீஸ்.
260 ஹோல்சேல்.
எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க எல்லாமே ஹோல்சேல் தான். இது வந்து ரீட்டைல் பண்ணுறது கிடையாது. இந்த ஐட்டம்ஸ் ரீட்டைல் கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் தான். 6 பீஸாக தான் எடுக்கணும் இது.
Minimum 6 piece.
ஆமாம், இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான் 260 ருபீஸு, எஸ் சைஸு. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது டபுள் எக்ஸ்எல் சைஸு. சைஸுக்கு 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகும். இதனுடைய ரேட் வந்து உங்களுக்கு 285 வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, அதில் டிசைன்ஸ்லாம் காட்டுங்க.
ஆமாம், 6 பீஸு 6 கலர் வந்துடும். எல்லாமே பிரைட் கலர்ஸ் தான் சார், எதுவுமே சோட போகாது.
டிசைன்
எல்லாமே பிரமாதமாக இருக்கும்,
சூப்பராக இருக்குங்க.
எல்லாமே பிரமாதமாக இருக்கும்.
Okay, super.
இப்போ நம்ம கிட்ட நம்ம கடையில் இருக்கிற நார்மல் ஐட்டம்ஸ் எல்லாமே ரெகுலர் நம்ம விற்கிற எல்லா ஐட்டமும் காமிக்க போகிறோம். இது வந்துட்டு கேர்ள்ஸுக்கான 3/4. இதனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா L, XL, double XL, 3XL வரைக்கும் இருக்குது. இதனுடைய ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 95 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பேக்குக்கு 5 பீஸ் இருக்கும், 5 கலர் வந்துடும். சைஸுக்கு உங்களுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ஹோல்சேல் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கேன், ரீட்டைல் ரேட் சொல்லலை. ரீட்டைல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ருபீஸ் வரும். எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். தென் வந்து இது வந்து குழந்தைங்களுக்கான நைட் சூட். இது எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ். இது இப்போ இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு நம்மக்கிட்ட. இதனுடைய சைஸ் வந்து 20லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சைஸ், இப்போ இந்த சைஸ் தான் 20 சைஸு. இது வந்து 4 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம், 3 to 4 years வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து 6 பீஸ் வரும் ஒரு கட்டுக்கு, 120 ரூபாய் வரும். இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20, 22, 24, 26, 28 வரைக்கும் இருக்குது. தென் இதுவும் வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் தான். இது ஷர்ட் மாடலு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல் சைஸு, அதாவது 38 வரும். அவங்க போட்டுக்கலாம், சின்ன பசங்க போட்டுக்கிறது. இதனுடைய இப்போ ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேக்கெட்டுக்கு 2 பீஸ் வரும். இது 290 ருபீஸ் வரும். இது அது சிங்கிள் பீஸாக இது வராது. ஒரு பேக்கெட்டில் 2 பீஸ் இருக்கும், ரெண்டையுமே எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். 290 ருபீஸ் தான் வரும். அது 145 rupees per piece அப்படிங்கிற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம்.
ரெண்டுமே சேர்த்து 290 தான்.
ஆமாம், ரெண்டுமே சேர்த்து 290 ருபீஸ் தான் அது.
தென் இது ஃப்ராகு, குழந்தைங்களுக்கான ஃப்ராக் இது. இது 90 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சைஸ் இது இருக்கல, சின்ன size 6 month to 1 year வரைக்கும் போட்டுக்கிறது. ஒரு பேக்கெட்டுக்கு 6 பீசஸ் வரும். சைஸுக்கு 5 ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அது 6 பீஸுமே 6 கலரில் வந்துடும். தென் இது இல்லாமல் வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா இன்னர் கார்மெண்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது பசங்களுக்கான ட்ரங்க்கு, வெஸ்ட்டு, அப்புறம் ஆர்என்எஸ் அதாவது கை வச்ச பனியனு, கலர் பனியன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து ரேட் வந்து ட்ரங்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் வச்ச ட்ரங்க்கு வெறுமனே 54 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாக்ஸாக தான் வரும். No single piece, no retail. அது அதெல்லாமே பாக்ஸாக தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். வெறுமே 54 ருபீஸ், 54 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 80 சைஸு. அது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் நைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ராசாத்தியோட பிராண்டு அந்த நைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. Plus branded Dollar, Poomex, Dixcy Scott, லேடிஸ்க்கு வந்து டாலர் பேண்டி, பூமேக்ஸில் வந்து பிரேசியரு, பேண்டீஸு, அப்புறம் வந்து விமேக்ஸில் வந்து பேண்டீஸு, பிரேசியர்ஸு, இன்ஸ்கர்ட்ஸு. ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ எல்லாமே நம்ம ஒரு ஆஃபர் ரேட்டில் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். வாங்க பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
நம்ம Madurai kadaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.